தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள 21 பள்ளிகளில் மூன்று பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தூத்துக்குடி மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் 9 பேர் தேசிய திறனாய்வு தேர்வில் தேர்ச்சி மாணவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி இதனை தெரிவித்துள்ளார். தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை பெறுவதற்கான திறனாய்வு தேர்வு அண்மையில் நடைபெற்றது. இந்த தேர்வில் தூத்துக்குடி ஜின் ஃபேக்டரி சாலையில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் 9 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அவர்களுக்கான பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு திறனாய்வு தேர்வு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள 21 பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடம் மற்றும் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த பள்ளிகளில் மூன்று பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் உடற்பயிற்சியின் அவசியத்தை மாணவர்களும் ஏற்படுத்தும் விதமாக தூத்துக்குடியில் உள்ள 200க்கும் மேற்பட்ட பூங்காக்களில் சிறிய அளவிலான விளையாட்டு மைதானங்கள் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை ஆட்சியர் சத்யா, மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், மாவட்ட கல்வி அலுவலர் ஆண்ட்ரோ ரூபன், மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், கனகராஜ், மும்தாஜ், பொன்னப்பன், பகுதிச் செயலாளர் ரவீந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கிட்டத்தட்ட 6700, 6695 பேர் வெற்றி பெற்றாங்க. நம்ம மாவட்டத்தில் நம்ம 470 இடத்துல இருக்கோம். எத்தனையோ பள்ளிகள் வந்தாலும் மாநகராட்சி சார்பாக 9 பள்ளி. ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முயற்சியில் கடந்த 4 ஆண்டு காலம் ஆட்சி முறை நடைபெற்று முடிந்து கொண்டிருக்கிறது. இதில் பல்வேறு நடவடிக்கைகள், அரசாங்க பள்ளிக்கூடம் எப்படி மேன்மேலே பெறணும், தனியாருக்கு ஈக்குவலாக இருக்குன்னு நிறைய நடவடிக்கை எடுத்து பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் பள்ளி வேறு, நம்ம அரசாங்கம் நேரடியாக எடுத்த அரசு பள்ளி இருக்குது. அதில் சீனாவன ஸ்கூல் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. அது போக மாநகரத்தில் 21 பள்ளி இருக்குது. தொடக்க பள்ளி இருக்குது, உயர்நிலை பள்ளி இருக்குது. நம்ம ஹைஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சாமுவேல்புரத்தில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இன்னும் வருங்காலத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் ஒரு 3 பள்ளிக்கூடத்தில் தரம் உயர்த்தக்கான முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். 8லேருந்து 12 வரைக்கும். ஏன்னா இங்கே படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உண்டோ, அது ரெஸ்ட் ரூமாக இருக்கட்டும், பில்டிங்காக இருக்கட்டும், டெஸ்க்காக இருக்கட்டும், இந்த 3 வருஷத்தில் வித்தியாசத்தை பார்க்கலாம். அதுக்கு தான் ஒரு பிராண்டு கலர் அடிக்கணும். நம்ம முதலமைச்சர் அவர்கள் கீழே நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம். உள்ளாட்சித்துறை அமைச்சர் இந்த மாதிரி கலர் போட்டிருக்கோம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே கலரில் இருக்கும். இதெல்லாம் இப்போ புதுசாக 3 வருஷத்தில் கட்டப்பட்ட பில்டிங். நம்ம நிற்கிற ஸ்டேஜாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த தகவலை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மாணவ மாணவியரும் கல்வி கற்காமல் போயிடக்கூடாது என்று நம்ம முதலமைச்சரோட நோக்கம். அதை தான் நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம். அது நம்ம கல்வித்துறை ஒரு சைடு செஞ்சாலும் இந்த பள்ளியெல்லாம் அரசு பள்ளியாக மாநகராட்சி கீழே நிர்வாகத்தில் இருந்தாலும் நாங்கள் அதை செஞ்சு கொண்டிருக்கோம் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஆக்டிவிட்டி வேணும். ஏன் நான் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி முக்கியத்துவம் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அது நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் வரும். ஏன்னா நம்ம இப்போ கோரமண்டலத்தை எடுத்துக்கலாம், உங்களுக்கு எல்லாம் தெரிகிற ஊர்னால சொல்கிறேன். கலெக்டரேட் ஏத்தாப்புல இருக்குது. அதில் 90 வயசு இருக்கிற ஆளையும் பார்த்தீங்கன்னா மம்புட்டி பிடிச்சி இப்போ வரைக்கும் வேலை செய்வாங்க, சுகர் ப்ரெஷர் கிடையாது. நம்ம நகர்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம உடல் வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லா விளாடணும். விளாடுறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த கிரவுண்டு நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு ரெடி பண்ணிட்டு வரோம். அந்தந்த ஏரியாவில் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெருவில் அங்கங்கே விளாண்டுட்டு இருப்போம். இப்போ அதுக்கெல்லாம் இடம் இல்லாமல் போயிட்டு நகர்ப்புறத்தில் நெருக்கடியாக வீடு வர்றதுனால இருந்தாலும் சின்ன சின்ன கிரவுண்ட் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோம். தருவு மட்டும் தான் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியமாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.